ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 50வது ஸ்லோகம். ஒரு வித்தியாசமான ஸ்லோகம், ஸ்பெஷலாக இருக்கும் இவரோட திங்கிங். வேற ஒன்றும் இல்லை, பாதுகையே உன்னை சேவிப்பவர்களுடைய என்ன ஒரு தீங்கு நிறைந்த அந்த தலையெழுத்தை நீங்கள் சொர்ணமயமாக மாக்கிட்டீர். இந்த உலோகத்தை, எல்லா உலோகத்தையும் தங்கமாக மாற்றும் அந்த அபியாசம் எங்கே பெற்றீர் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம், மெசேஜ். பாருங்கள், இப்படி ஸ்லோகம் இருக்குது. பரிசர வினதானாம் மூர்னி துர்வர்ணே பங்கிம் பரிணய பரிணம பரிணமமயசி பரிணமமயசி பரிணமசி நயசி சௌரேகே பாதுகே த்வம் சுவர்ணாம் குஹகஜன விதூர சத்பதே லப்தவிருத்தேஹ क्व नु खलु विदितः को अप्यसौ धातुवादः। परिसर विनतानां मूर्ध्नि दुर्वर्णपङ्क्तिं परिणमयसि परिणमयसि सौरेः पादुके त्वं सुवर्णं कुहकजन विदूरे सत्पथे लब्धवृद्धेः क्व नु खलु विदितः ते को अप्यसौ தாத்துவாதः. சௌரேகே பாதுகே, சௌரிராஜ பெருமானின் பாதுகைகளே அப்படின்னு கூப்பிடுறார். எப்படி? சௌரேகே பாதுகே, சௌரிராஜ பெருமானின் பாதுகைகளே, தொம் தேவரீர் பரிசர வினதானாம் உன்னை அணுகி தலை வணங்கி நிற்கும் அடியார்களின் மூர்னி நெற்றியில் துர்வர்ண பங்கிம் தீங்கிழைக்கும் தலையெழுத்து வரிசை. பங்கிம்னா வரிசை, துர்வர்ணம்னா கெடுதலை செய்யும்னு புரிஞ்சுக்கலாம். தீங்கிழைக்கும் தலையெழுத்தை சுவர்ணம் பரிணமயசி நன்மை செய்யும் தங்க எழுத்தாக மாற்றுகின்றேன். அர்த்தமாக உங்களுக்கு சுவர்ணம் பரிணமயசி பரிணமயசி நன்மை செய்யும் தங்கெழுத்தாக மாற்றுகின்றேன். நல்லா ஆயிடுதா? வேற ஒன்றும் இல்லை, நெற்றி தலையெழுத்தை மாற்றிடுவார் இந்த பாதுகை, மாற்றிடுவா இந்த பாதுகா தேவி அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். சம்பதே லப்த விருத்தேகே நன்னெறியில் சென்று அடையக்கூடிய குஹக ஜன விதூரே ஏமாற்றுவோரிடம் இருந்து விலகி நிற்கும் தேவரீர். சத்பதே லப்த விருத்தேகே, நம்ம நல்ல வழியில் இருந்தால் தான் இந்த பாதுகைகளை அடைய முடியும். அதுதான் அதனோட குவாலிஃபிகேஷன் இது. சத்பதே லப்த விருத்தேகே, நன்னறியில் சென்று அடையக்கூடியவராக இருக்கிறீர். அது ஒரு குணம். குஹ ஜன விதூரே ஏமாற்றுவோரிடமிருந்து விலகி நிற்கும் தேவரீர். புரியுதா? நன்னெறியில் சென்றால் தான் உம்மை அடைய முடியும். அது ஒரு தனி மெசேஜ். குஹக ஜன விதூரே தீயவர்களிடமிருந்து விலகி நிற்கும் பண்புடையவர் பாதுகைகள். ஆச்சா. கோ அப்யசௌ தாதுவாதா, எந்த பயிற்சி பெற்று இதையும் இந்த எதையும் தங்கமாக்கும் ரசாயனவாதத்தை. சாதாரணமாக இந்த காரியத்தெல்லாம் தீயவர்கள் தான் செய்வார்கள். அதாவது இந்த ரசவாதகா அப்படின்னு எல்லா உலோகத்தையும் தங்கமாக மாக்கிடுவோம். அது உண்மையான தங்கம் இருக்காது, ஏமாற்று வேலை தான் அது. ஆனால் இந்த ஏமாற்று வேலை இவர் கற்றுன்ட்டுருக்காராம். கோ அப்சௌ கோ அப்யசௌ தாதுவாதகா, எந்த பயிற்சி பெற்று இந்த எதையும் தங்கமாக்கும் ரசாயனவாதத்தை, தாத்துவாதகான்னு அதான் அர்த்தம், உலோகத்தை தங்கமாக மாற்றுகின்ற அந்த செயல். விதித்தகா கற்று தேர்ந்தீர். குவ நூ கலு குவ கு குவ நூ கலு, அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்குறார். அர்த்தமானது உங்களுக்கு புரியுதா? நீர் உண்மை வணங்குபவர்களுடைய தலையெழுத்தை தங்கமயமானதாக மாற்றுகிறீர்கள். இந்த தங்கமயமான தங்க உலோகத்தை தங்கமாக மாற்றும் அந்த ரசவாதத்தை எந்த இடத்திலிருந்து எவரிடமிருந்து பயிற்சி பெற்று தேர்ந்தீர்? நீரோ இது மாதிரியான ஏமாற்று செயல்களை செய்யாதவர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸ்லோகத்தை ஒருத்தன் படித்தா புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பரிசர வினதானாம் மூர்னி துர்வர்ண பங்கிம் பரிணமயசி சௌரேகே பாதுகே த்வம் சுவர்ணம் குஹக ஜன விதூரே சத்பதே லப்த விருத்தேஹ க்வ நூ கலு விதிதா தே கோ அப்யசௌ தாதுவாதः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.